ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் ஸ்னேகா அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள், அனைத்து அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள், இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு மூல காரணமாக உள்ள அனைத்து வரவேற்கிறேன். நன்றி.
மாண்புமிகு தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணைய தலைவர் அவர்களே,
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்மிடையே வந்திருக்கிறதான மாண்புமிகு தலைவர் அவர்கள், சபை கர்மச்சாரி ஐயா அவர்களையும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள்.
2021ல இதே போல ஒரு மீட்டிங் வந்து கிருஷ்ணகிரியில் நடத்தினேன் நான். அப்போ அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்க யாராவது இங்கே வந்திருக்காங்களா? இல்லை.
தேசிய சஃபாய்காரி ஆணையத்தின் தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாநகராட்சி ஆணையர் எஸ்சி டெவலப்மெண்ட் அவர்களுக்கும், இந்த கூட்டத்தில் கலந்துள்ள அனைத்து அலுவலர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பருவூர் பேரூராட்சியின் செயலாளராக பணிபுரிந்து வருகிறேன். பருவூர் பேரூராட்சி 22 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இந்த பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள் 25 பணியாளர்கள் பணியிடம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. அதில் தற்போது 21 தூய்மை பணியாளர்கள் தான் பணிபுரிந்து வருகிறார்கள். 4 பணியிடங்கள் காலியாக உள்ளது ஐயா. மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பேரூராட்சி பகுதிகளில் தினசரி அன்றாடம் காலையில் மக்கும் மக்காத குப்பைகள் அவர்கள் வழியாக சேகரிக்கப்பட்டு வருகிறது. மகளிர் குழுக்களிடம் வந்து 40 பேர் பணிபுரிந்து வருகிறார்கள். நகர தூய்மைக்கு அவர்களுடைய பணி மிகவும் சிறப்பாக உள்ளது. சிறப்பாக பணிபுரிந்து வருகிறார்கள். நகரை தூய்மையாகவும் சுத்தமாகவும் நாங்கள் பராமரித்து வருகிறோம். பேரூராட்சி பகுதிகளிலே 10 பொது கழிப்பிடங்கள் உள்ளது. பொது கழிப்பிடங்களை நல்ல முறையில் பராமரித்து வருகிறோம். பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நிர்ணயித்த தினக்கூலி அடிப்படையிலே நாளொன்றுக்கு நபர் ஒருவருக்கு 352 ரூபாய் வீதம் அவர்களுக்கு ஊதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. அவர்கள் அந்த ஊதியத்தை சேர்த்து வழங்கினால் நன்றாக இருக்கும். எங்களுக்கு அது வந்து ஊதியம் போதிய அளவில் இல்லை என்கின்ற ஒரு குறையை சொல்லி வருகிறார்கள் என்பதையும் ஐயா அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நன்றி ஐயா, வணக்கம்.
பேர் தமிழில் தேசிய தூய்மை பணியாளர் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணையம் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியாக இருந்தது. 1993 சட்டமாக இயற்றப்பட்டு 1994 இருந்து இது செயல்பட்டு வருது. 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இதோடைய தலைவர்கள்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி இதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஜனாதிபதி தான் அறிவிப்பாங்க யார் வந்து சேர்மனாக வரணும், யார் மெம்பராக வரணும் அப்படின்னு சொல்லலாம். 2021க்கு முன்னாடி வடநாட்டில் இருந்து தான் இது வரைக்கும் தலைவராக வந்திருக்காங்க. முதல் முறையாக 2021 தமிழ்நாட்டிற்கு ஒரு தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பினார். ஸோ இது நான் ரெண்டாவது டைமாக வந்து இப்போது சேர்மனாக பதவியேற்றிருக்கேன். நான் ரெண்டாவது டைம் எடுக்கும்போது மார்ச் 1ஆம் தேதி தான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். அப்போ நான் அப்போது ஒரு 3 மணி வாக்கில் எங்களுடைய செயலாளர் இருக்கார் கமிஷனுக்கு, IAS officer, senior IAS officer, PMO ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்தது. இன்றைக்கி பதவி ஏற்றுக்கிட்ட சேர்மன், வைஸ் சேர்மன் வந்து பிரைம் மினிஸ்டரை பார்க்கணும், அவர் வர சொல்லியிருக்காரு, சரியாக 6 மணிக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது எங்கள் செக்ரட்டரி என்கிட்ட சொன்னார், இது போல் PM வந்து இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, அவர் பார்க்கணுமா உங்களை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எவ்வளோ மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டேன். 5 நிமிஷம் வந்து உங்களை பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே 2-3 தடவை ஏற்கனவே PM கிட்ட பேசியிருக்கேன் நான். அதனால் அவரை போய் பார்க்க போனால் ஏதாவது கேள்வி கேட்பார் அவர், தெரியும் எனக்கு. அதனால் இப்போ ரெண்டாவது முறையாக பொறுப்பேற்றுட்டு இருக்கேன். நான் அவர் பார்க்க கூப்பிட்றாரு அப்படின்னா விஷயம் இல்லாமல் கூப்பிட மாட்டார். நீங்கள் கமிஷனை பற்றி ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயார் பண்ணி கொடுங்க, லாஸ்ட் இயர் என்னென்னலாம் நடந்தது, எந்தெந்த சக்ஸஸ் பண்ணோம், என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணோம், அதெல்லாம் ரிப்போர்ட் கொடுங்க.
மூன்றாவது இருப்பவர் மாலா அவர்கள். மாலா அவர்களை தொடர்ந்து கன்னியம்மாள். கன்னியம்மாள் வாங்க. கன்னியம்மாள் வரிசையாக வாங்க. கன்னியம்மாள் தொடர்ந்து அமுதா ரெடியாக இருங்க. அமுதா அமுதா அவர்கள் முனியப்பன்.
எல்லாரும் வந்தாங்க இல்லையா?
வாங்க. கன்னியம்மாள் அங்காளியம்மன் தூய்மை பணியாளர். முனியப்பன் வந்து சரஸ்வதி. அவர் வந்து தாயம்மாள். தாயம்மாள் வந்து இந்திரா. வாங்க, நீங்க உட்காருங்க, உட்காருங்க.